ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்கள், வணக்கம். நம்ம கொள்கையை அகத்திய சன்மார்க்க சங்க கொள்கையை ஒரே ஒன்று: புலால் மறுத்தல், உயிர்களை தவிர்த்தல், புலால் மறுத்தல், பசித்தேலைக்கு பசியாற்றிருத்தல், தினம் தியானம் செய்தல், பிறமனம் புண்படாது புண்படாது வாழ்தல். அப்போ அதுக்கு பிறர் மனம் புண்படாத வாழுகின்ற வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை அல்ல, சாதாரண வாழ்க்கை அல்லது. இன்றைய பேசி என்ன பேசியிருக்கோம்? யார் யார் மனசு பேசுகிறோம்? காலையில் எந்திரிக்கிறது என்ன பேசியிருக்கோம்? சரி, மனைவியை காலை எந்திரிக்கும் போது என்ன பேசியிருக்கோம்? உங்கள் அம்மா எப்படி, உங்கள் ஐயா, உங்கள் அப்பா, உங்கள் அண்ணன் எப்படி, உங்கள் தங்கச்சி எப்படி, இப்படின்னு அவன் மனசை புண்படுத்திருப்பான். எந்திரிக்கும் போதே, காலை எந்திரிக்கும் போதே அவன் மனசை புண்படுத்திடுவான். இன்னும் சில கொடுமை நடக்கும். அங்கேருந்து வருவா, ஐயோ பாவம், காலையில் 7 6 மணிக்கு எந்திரிச்சு, 4 மணிக்கு எந்திரிச்சு சோறாக்கி பிள்ளைகளுக்கு சோறு கொடுத்துட்டு மத்தியானம் சோத்தை எடுத்து வச்சுட்டு 6 மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி 20 கிலோமீட்டருக்கு போய் வேலை செஞ்சுட்டு வருவாள். 20 கிலோமீட்டர் போய் வேலை ஆஃபீஸுக்கு வேலைக்கு போயிட்டு அவள் அங்கே மணி 6 5 மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி டவுனுக்கு பஸ்ஸை பிடிச்சி 7 மணிக்கு வருவாள். பறக்க பறக்க சமையல் செய்வாள். சமையல் செய்து அதை பிள்ளைகள் கொடுப்பா. பிள்ளைகள் சாப்பாடு விட்டுட்டு கணவன் சோறு போட்டு வைப்பாள். கணவன் சோறு போட்டு வச்ச உடனே இவன் என்ன செய்வான், எனக்கு சோறு வேணாம்மா, எனக்கு பசி இல்லைம்மா. என்னடா இது, என்ன என்ன ஐயா, என்ன என்ன காரணம்னு. எனக்கு பசி இல்லை, நீ சாப்பிட்டுக்க, நான் எனக்கு பசி இல்லை. ஏன் ஆளை முகத்தை பார்த்தா பசியோடு தான் இருக்கிறான், கணவன் பசியோடு இருக்கிறான். அவனே சொல்கிறான் சாப்பிட மாட்டேன், எனக்கு இல்லை, எனக்கு சோறு எனக்கு இல்லை, நீயே சாப்பிட்டு, நீ சாப்பிட்டு, எனக்கு சோறு வேணாங்கிறான். என்ன ஐயா காரணம்னா, அவ பறந்துட்டு வர காலையில் 20 கிலோமீட்டர் பஸ்ஸில் டவுனு பஸ்ஸை பிடிச்சி போயிட்டு வேலைக்கு ஆஃபீஸ் போயிட்டு அங்கே பல பிரச்சனைகள், அங்கேயா பல இது பெண்கள் வேலை செய்கிறது கொடுமை, அங்கே ஆஃபீஸ்லேயா பல பல கோணங்களில் இடையூறு வரும். அதையெல்லாம் சகிச்சிருந்து அதை வேலையை உத்தியோகத்தை பார்த்துக்கிட்டு சாயந்தரத்துக்கு வந்து சமைச்சிட்டு கணவன் வந்து சாப்பிட நினச்சி சாப்பிட சோறு போட்டு சாப்பாடு வைப்பா, எனக்கு வேணான்ட்டுவான். என்ன காரணம்னு கேட்பான். என்ன புரியாத ஒரு கவலை என்னன்னு இவன் சந்தேகப்படுவான். என்னய்யா கொடுமை, சந்தேகப்பட்டுருவான். சனியை பிடிக்குது அன்னைக்கு தான். அதான் அந்த புயல் இருக்கு இல்லையா, கணவன் மனைவி மீது சந்தேகப்படுவது அல்லது மனைவி கணவன் மீது சந்தேகப்பட்டால் அந்த குடும்பத்தில் புயல், பூகம்பம், இடி மின்னல் இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த புயல் பூகம்பம் இடியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நின்று போயிடும். இப்போ புயல் அடிக்க காலையில் போய் ஒரு நாள் பூரா புயல் அடிக்கலாம், மத்தியானம் போகும். கணவன் மனைவி மீது சந்தேகப்படுதல், மனைவி கணவன் மீது சந்தேகப்பட்டுட்டான்னு சொன்னால் தினம் தினமும் வீட்டில் பூகமும் புயல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.